கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு வேத வசனத்தை தெரிந்து கொண்டு நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்ற தலைப்பின் கீழே சில வார்த்தைகளை தேவன் இதயத்தில் போட்ட ஒரு தேவ செய்தியை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அருமையானவர்களே, இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் மிகுந்த பிரயோஜனமா இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். 1 ராஜாக்கள் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எலியாவை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வார்த்தையின் அடிப்படையில தேவன் என் இதயத்தில் கொடுத்த ஒரு தேவ செய்தி, ஒரு பாரத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஒரு நாள் நான் ஊழியத்தின் பாதையில போய் கொண்டிருக்கும் பொழுது மிகவும் சோர்ந்து போனேன். ஆண்டவரே, உமக்காக பெரிய காரியங்களை சாதிக்க முடியவில்லையே என்று சொல்லி சோர்ந்து போய் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமா என்னோடு பேச ஆரம்பித்தார். மகனே, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று ஆண்டவர் சொன்னார். அப்போது இந்த வார்த்தையை நான் கவனித்து கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த வார்த்தைகளை நான் தியானிக்க ஆரம்பிக்கும் பொழுது தேவன் அருமையான ஒரு தேவ செய்தியை இந்த வார்த்தையின் அடிப்படையில் ஆண்டவர் கொடுத்தார். அதைத்தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அன்பு தேவ ஊழியர்களே, அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு என்னை போல நீங்களும் ஒரு விதத்தில் சோர்ந்து போயிருக்கலாம். பெரிய காரியங்களை சாதிக்க முடியவில்லையே, ஆண்டவருக்காக எதையும் செய்ய முடியவில்லையே என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, இந்த வசனத்தை நாம் பார்ப்பது முன்பாக ஒரு முன்னுரையை, ஒரு சின்ன முன்னுரை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எலியா வேத புஸ்தகத்துல எலியாவை பற்றி நாம் பார்க்கிறோம். இந்த எலியா ஒரு பெரிய தீர்க்கதரிசி என்று நமக்கு நன்றாக தெரியும். பல சாதனைகளை புரிந்த ஒரு தேவ மனுஷன். வானத்திலிருந்து அக்கினியை வரவழைத்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று நிரூபித்த ஒரு தேவ மனுஷன். ஆனால் புதிய ஏற்பாடுல யாக்கோபு எழுதின நிருபத்துல யாக்கோபு இந்த எலியாவை எப்படி அறிமுகப்படுத்துகிறார் என்றால், நம்மை போல பாடுள்ள மனுஷன் என்று சொல்லுகிறார். நம்மை போல, ஜஸ்ட் லைக் அஸ், நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன். நாம் எப்படி பாடுபடுகிறோமோ, நாம் எப்படி கஷ்டப்படுகிறோமோ, நாம் எப்படி கண்ணீரில் வாழ்கிறோமோ, அதே போலதான் எலியாவும் நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன். நல்லா யோசித்து பாருங்க. பழைய ஏற்பாடு காலத்துல அவருடைய தீர செயல்கள், அவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள், என்னமாய் மரித்தோரை உயிரோடு எழுப்பினது, வானத்திலிருந்து அக்கினியை வரவழைத்தது, இதெல்லாம் பார்க்கும்போது எலியாவை போல ஒரு தேவ மனுஷன் இருந்ததில்லை என்று சொல்லி அந்த அளவுக்கு நாம் அறிந்திருக்கிறோம்.
அறிந்து கொள்ள முடியும். ஆனால் புதிய ஏற்பாடு காலத்துல யாக்கோபு தொலைநோக்கு பார்வையோடு கூட அதை பார்க்கும்போது எலியா என்பவன் நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, எலியாவுக்கு ரெண்டு பக்கங்கள் இருக்கிறதை நாம் இதுல பார்க்க முடியும். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்தையும் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தையும் நாம் வாசித்து பார்ப்போமானால், 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்துல எலியா என்பவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக, சாதனைகளை படைத்தவராக, தேவனுக்காக வைராக்கியமாக நிற்கிற ஒரு தேவ மனுஷனாக அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். ஆனால் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்துல ஒரு கொலை மிரட்டலுக்கு பயந்து போய் சோர்ந்து போய், போதும் ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிற எலியாவை பார்க்கிறோம். எலியாவுக்கு ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு தீர்க்கதரிசி. அவர் தீர்க்கதரிசி சொன்னால் அது அப்படியே நிறைவேறும். சகலவற்றிலும் அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தார். இயற்கையின் மேல ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருந்தார். அவர் ஜெபித்தால் மழை வரும், ஜெபித்தால் மழை நிற்கும். அந்த அளவுக்கு இயற்கையின் மேல ஒரு அதிகாரத்தை கொடுத்திருந்தார். ராஜாக்களுக்கு முன்பாக இருக்கிற ஒரு தைரியத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு எலியா 19ஆம் அதிகாரத்துல நாம் வாசித்து பார்க்கும்போது மிகவும் சோர்ந்து போய், போதும் ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், நான் ஊழியம் செய்தது போதும் என்று சொல்லி சோர்ந்து போக எலியாவை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இதுதான் ஒரு தேவ மனுஷனுடைய ரியாலிட்டி, ஒரு தேவ மனுஷனுடைய உண்மையான ஒரு காரியமா இருக்கிறது. ஒவ்வொரு தேவ மனுஷனுக்கும் தேவ ஊழியருக்கும் ரெண்டு பக்கங்கள் உண்டு. தேவ ஊழியர்கள் தேவ தூதர்கள் கிடையாது, அவர்களும் சாதாரண மனுஷர்கள் தான். நீங்கள் படுகிற தேவ பிள்ளைகளாக நீங்கள் படுகிற ஒவ்வொரு துன்பமும் ஒவ்வொரு உபத்திரமும் ஊழியக்காரர்களும் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஒரு பக்கம் ஊழியர்கள் ஜெபத்தின் மூலமாய் பெரிய பெரிய அற்புதங்கள் நடந்தாலும் அடையாளங்கள் நடந்தாலும் ஏன் மரித்தோர் கூட உயிரோடு எழுப்பினாலும், இன்னொரு பக்கம் ஊழியக்காரர்கள் பாடுள்ள மனிதர்கள், அவர்களும் பாடுபடுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், பலவிதமான துன்பத்தோடு கூட அவர்கள் கடந்து போகிறார்கள். அப்படிப்பட்ட எலியாவை தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் எலியாவை இந்த இடத்துல சந்திக்க வருகிறார். ஒரு தூதனை அனுப்பி எலியாவை உற்சாகப்படுத்துகிறார். என்ன நடந்தது? வேத புஸ்தகத்தில் நாம் பார்க்கிறோம். யேசபேல் என்ற ஒரு கள்ள தீர்க்கதரிசி அவள் என்ன செய்கிறாள்? எலியாவை நாளைக்கு உன் தலை நான் எடுப்பேன் என்று சொல்லி ஒரு கொலை மிரட்டலை கொடுக்கிறாள். அந்த கொலை மிரட்டலை இந்த எலியா கேட்டு சோர்ந்து போய் சூறை செடியின் கீழே அவன் உட்கார்ந்து, போதும் ஆண்டவரே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி அந்த வார்த்தையை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். 4ஆம் வசனம். அவன் வனாந்திரத்திலே ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழே உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கூறி ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் செய்யறான். என்ன விண்ணப்பம்? என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கேட்கல, நான் சாகணும். இப்படிப்பட்ட விண்ணப்பத்தை நீங்க யாருன்னா கேட்டிருக்கீங்களா? நாம் கூட சில டைம்ல என்ன பண்றோம், சோர்ந்து போய் ஆண்டவரே இந்த உலகத்துல வாழ்வதை காட்டிலும் சாவதை மேல் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, ஒரு சூறை செடியின் கீழே உட்கார்ந்து நான் சாக வேண்டும் என்று கோரி விண்ணப்பம் செய்து, கர்த்தாவே என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று அவன் சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தான். அப்படியே ஜெபித்து அப்படியே தூங்கி விட்டான் எலியா. தேவன் எவ்வளவு நல்லவர் பாருங்க. ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி அவனை தட்டி எழுப்புகிறார். வேதம் சொல்லுகிறது, அடுத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்போது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணும் என்றான். அருமையானவர்களே, ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணும் என்று சொன்ன சமயத்துல அவன் சாப்பிட்டு விட்டு மறுபடியும் நித்திரை பண்ண ஆரம்பிக்கிறான். காரணம், அவனுக்குள்ள ஒரு விதமான சோர்வு ஆட்கொண்டது. இவ்வளோ நான் ஆண்டவருக்காக வைராக்கியமா இருந்தேன், ஆனா என்ன கொலை செய்ய தேடுறாங்களே, என்னோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட உபத்திரங்கள் வருகிறதே, நான் ஒருத்தன் கஷ்டப்படுறேனே, நான் ஒருத்தன் வேதனைப்படுறேனே, இந்த உபத்திரத்துக்குள் போறேனே, என் கூட நிற்பதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி சோர்ந்து போனான். சாவை விரும்பினான். ஆனா உண்மை என்ன தெரியுங்களா? ஆண்டவருடைய திட்டம் அவனை, அதாவது எலியாவை சாவை பார்க்காமலே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தான் தேவனுடைய ஒரு பிரதானமான திட்டம். ஆனால் இவன் பாருங்க, எலியா சாவை விரும்புறான். போதாண்டவரே என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். தேவன் செய்த நன்மைகளை நாம் மறக்கும் போது கூட நம்முடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட சோர்வுகள் வரும். அருமையானவர்களே, ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சோர்ந்து போகாமல் இருப்பதற்காக ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். பலவிதமான உபத்திரத்தின் மத்தியில போய்கொண்டிருக்கும் போது, நீங்கள் போய்கொண்டிருக்கும் போது சோர்வுகள் வரலாம். ஆனால் கடந்த காலத்துல ஆண்டவர் உங்களுக்கு செய்த அற்புதங்களை நீங்க நினைத்து பாருங்க. கண்டிப்பா அந்த சோர்வு உங்கள் வாழ்க்கையிலேருந்து போய்விடும். எப்போதுமே கடந்த காலத்துல ஆண்டவர் நம்மை கொண்டு செய்த காரியங்கள், நம்மை கொண்டு செய்த பெரிய காரியங்கள், இதெல்லாம் நாம் நினைத்து பார்க்கும்போது எப்படிப்பட்ட சோர்வா இருந்தாலும், பிசாசுடைய எப்படிப்பட்ட தாக்குதலா இருந்தாலும் அதிலிருந்து நாம் வெளியே வர முடியும். இந்த எலியா என்பவன் சோர்ந்து போனதுக்கு காரணம், கடந்த காலத்துல எலியாவை கொண்டு தேவன் பயங்கரமான காரியங்களை செய்ததை அவன் மறந்து விட்டான். அதனால்தான் அப்படிப்பட்ட சோர்வுகள் அவனுக்கு சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் தட்டி எழுப்புகிறார். மறுபடியும் பாருங்க, மறுபடியும் வேதம் சொல்கிறது, 6ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவன் விழித்து பார்க்கிற போது இதோ ஒரு தடியில சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில இருந்தது. அப்போது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான்.
தேவ தூதன் கொண்டு வந்த அந்த சாப்பாட்டை அவன் சாப்பிட்டு விட்டு மறுபடியும் அவன் படுத்துக் கொண்டான், நித்திரை செய்ய ஆரம்பித்தான். ஆனால் ஆண்டவர் விடவில்லை. எப்போதுமே நம்முடைய தேவன் நம்மேல அவர் ஃபெடப் ஆகிற தேவன் அல்ல, நம்மேல சோர்ந்து போகிற தேவன் அல்ல. விடாமல் நம்மை எழுப்பிக் கொண்டே இருப்பார், விடாமல் நம்மை உற்சாகப்படுத்தி கொண்டே இருப்பார், விடாமல் நம்மை தட்டி எழுப்பி கொண்டு ஓடு ஓடு என்று சொல்லி நம்மை உந்தி தள்ளுகிற ஒரு நல்ல ஆண்டவரை நாம் பெற்றிருக்கிறோம். ஒரு நல்ல ஆண்டவரை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, 7ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்தான். நம்முடைய தேவன் இரண்டாம் தரம் நம்மை சந்திக்கிறவர், பல முறை நம்மை சந்திக்கிறவர். இரண்டாம் தரம் வந்து வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அதன் அர்த்தம் என்ன? எலியாவே, ஏன் சோர்ந்து போன? உன்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது, உன்னை கொண்டு செய்ய வேண்டிய திட்டங்கள் அநேகம் இருக்கிறது, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி அந்த தூதன் தட்டி எழுப்பி எலியாவை பார்த்து சொல்கிறார், எலியாவை சோர்ந்து போகாதே, மரணத்தை விரும்பாதே, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், இன்னும் உன்னை கொண்டு தேவன் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரமா இருக்கிறது என்று சொல்லுகிறார். இது எதை காட்டுகிறது? என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு தேவ ஊழியர்களே, இன்றைக்கு சோர்ந்து போய்விட்டீங்களா? நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், இன்னும் நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம், இதை மறந்து போக வேண்டாம். ஆண்டவர் பெரிய காரியங்களை அவர் செய்கிற தேவன். இன்றைக்கு ஏதோ ஒரு காரணத்து நிமித்தம் உங்கள் வாழ்க்கையில நீங்க சோர்ந்து போயிட்டீங்களா? அன்பு தேவ ஊழியக்காரர்களே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் இன்றைக்கு மனம் உடைஞ்சு போய் சங்கீதக்காரன் சொன்னது போல என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, தேவனே உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லி அப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது, 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினாலே 40 நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். நண்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் பரலோகத்தில் கொடுத்த அந்த பரலோகத்தை கொடுக்கப்பட்ட அந்த போஜனத்தின் பலத்தினாலே 40 நாள் 40 நாள் 40 நாள் நடந்து போனான். வேதம் சொல்லுகிறது, இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் 40 நாட்கள் சோர்ந்து போகாமல் எங்கேயும் நிற்காமல் தேவன் காட்டின அந்த ஓரேப் பர்வதம் மட்டும் அவன் நடந்து போனான். அருமையானவர்களை, இதோடு கூட நான் நிறுத்துகிறேன். அதாவது இந்த வசனத்தோடு கூட ஒரு காரியத்தை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்த நான் விரும்புகிறேன். இதற்கு பிற்பாடு எலியா மறுபடியும் சோர்ந்து போய் குகைக்குள்ளே போனது வேறு விஷயம், அதை பற்றி நான் பேச வரவில்லை. ஆனால் ஓரேப் பர்வதம் மட்டும் அவன் கடந்து போனதை மாற்றும் நான் பேசி நான் இந்த பிரசங்கத்தை முடிக்க விரும்புகின்றேன். அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பலத்தினால, தேவன் கொடுத்த போஜனத்தின் பலத்தினால 40 நாள் எங்கேயும் நிற்காமல், எங்கேயும் உட்காராமல், சோர்ந்து போகாமல் தொடர்ந்து அவன் நடந்து போய் ஓரேப் பர்வதம், தேவனுடைய பர்வதம் சீனாய் மலைக்கு அவன் கடந்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போலதான் இன்றைக்கு தேவ பலத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது தேவ போஜனமாகிய கர்த்தருடைய வார்த்தைகள் இன்றைக்கு நம் கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைகளை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாகவே நீங்கள் விடாமல் ஆண்டவருக்காக நடக்க போகிறீர்கள், ஆண்டவருக்காக ஓட போகிறீர்கள், ஆண்டவர் உங்களுக்காக வச்சிருக்கிற டெஸ்டினியை நீங்கள் அடைய போகிறீர்கள், தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். பிற்பாடு என்ன நடந்தது? அந்த எலியா என்பவன் வேத புஸ்தகத்துல மறுபடியும் சோர்ந்து போய் குகையில போய் அவர் அந்த இடத்துல ஒளிந்து கொண்டார். ஆனால் தேவன் விட்டாரா? மறுபடியும் எலியாவை குகையிலிருந்து ஆண்டவர் வெளியே அழைத்து கொண்டு வந்து சொல்லுகிறார், 3 பேரை நீ அபிஷேகம் பண்ண வேண்டும். உன்னுடைய ஸ்தானத்துல எலிஷா என்பவனை நீ அபிஷேகம் பண்ணு, ஆசகேலை அபிஷேகம் பண்ணு, யெகூ என்பவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி 3 பேரை அபிஷேகம் பண்ணுகிறதான தேவ திட்டத்தை ஆண்டவர் அவன் கையில கொடுத்தார். ஹல்லேலூயா. எலியாவுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. அந்த குகையிலிருந்து வெளியே வந்த போது ஆண்டவர் சொன்னார், எலியாவே சோர்ந்து போயிட்டியா, ஏன்பா ஒளிந்து கொண்டிருக்கிற, குகையிலிருந்து வெளியே வா, உனக்கு நான் திட்டங்களை கொடுக்க போகிறேன் என்று சொல்லி உன் மூலமாக 3 பேரை நீ அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி மாபெரும் ஒரு திட்டத்தை ஆண்டவர் கொடுத்தார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களுக்காக எதிர்காலத்தில் வைத்திருக்கிற திட்டத்தை உங்களால் அறிய முடியாது. உங்களை ஆண்டவர் பார்க்கும் போது உங்களுடைய நிகழ்காலத்தை பார்க்கிற தேவன் அல்ல, உங்களை பார்க்கும் போது உங்கள் எதிர்காலத்தை ஆண்டவர் பார்க்கிற தேவனா இருக்கிறார். அதனால எலியாவுக்கு ஆண்டவர் எலியாவை கொண்டு 3 பேரை அபிஷேகம் பண்ணினது போலவே உங்களை கொண்டு ஏதோ ஒரு காரியத்தை செய்யும்படிக்கு இன்றைக்கு ஆண்டவர் உங்களை குறித்து அவர் திட்டம் வைத்திருக்கிறார். எரேமியா 29:11 சொல்லுகிறது, நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பெயரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி ஆண்டவர் நினைத்திருக்கிறார். உங்களை குறித்த நினைவுகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவானவைகள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உற்சாகப்படுங்கள், மறுபடியும் தேவனுக்காக ஓடுங்கள். என் அன்பு தேவ ஊழியர்களே, மறுபடியும் கர்த்தருக்காக வைரக்கமாய் ஊழியம் செய்யுங்கள். தேவனுடைய வார்த்தையில நில்லுங்கள், சத்தியத்திற்காக வைரக்கமாய் நில்லுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவராகிய தேவன் உங்கள் வாழ்க்கையில தம்முடைய திட்டங்களை அவர் நிறைவேற்றுவார். ஒருவேளை நீங்க கொஞ்சமா யோசிக்கலாம், கொஞ்சமாய் நீங்கள் திட்டம் போடலாம். ஆனால் உங்களை குறித்த ஆண்டவருடைய சித்தம் என்ன தெரியுங்களா? உங்கள் நினைவுகளை காட்டிலும் என் நினைவுகள் உயர்ந்தது, உங்கள் வழிகளை காட்டிலும் என் வழிகள் உயர்ந்தது என்று சொல்கிறார். நம்முடைய நினைவுகள் நம்முடைய திட்டங்கள் எல்லாமே கொஞ்சமா இருக்கும். ஆனால் நம்மை குறித்து ஆண்டவர் போடுகிற திட்டம் மிக மிக பெரியதா இருக்கிறது. கர்த்தர் வானளவு தூக்குற வரைக்கும் கர்த்தர் உங்களை விடமாட்டார். சோர்ந்து போய் இன்றைக்கு உட்கார்ந்து போய் விட்டிருக்கலாம். சோர்ந்து போயிட்டு இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். சோர்ந்து போய் வேதனையோடு காணப்படலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் மிக பெரியது. கர்த்தர் அந்த திட்டங்களை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற வரைக்கும் கர்த்தர் ஓய்ந்து போக மாட்டார். நான் சொன்னதை செய்ய மூலமும் உன்னை கைவிடுதல் என்று சொன்ன தேவன் உங்கள் வாழ்க்கையில் அவர் சொன்னதை செய்கிற வரைக்கும் கைவிட மாட்டார். தேவனுடைய வார்த்தைகளை தீவிரமாய் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நிறைவேற்றுவார். தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.